ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டுருக்கோன்னு பார்த்தீங்களா? எங்கள் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா, நான் இன்னும் சட்டை கூட மாற்றலை அப்படின்னாரு. பின்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் பையன், எங்கள் பொண்ணு, அண்ணா பொண்ணு, அம்மா எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பையன் நாளைக்கு இட்லி தான் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இட்லி தக்காளி சட்னின்னா தான் அவருக்கு உயிர். அதனால் இப்போ நைட்டியோடையே கிளம்பி வச்சுங்க கடைக்கு. கடைக்கு போய் என்ன வாங்கணும்னு கேட்டால் இட்லி வாங்கணும், அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் வாங்கித்தாங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தார். அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா அம்மா ரேஷன் கடையில் சர்க்கரை போடுறதா சொல்லியிருந்தாங்க. அதுவும் போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்ன உடனே, இதுதாங்க நான் எங்கள் ஊர். எங்கள் ஊருக்குள்ளே உள்ளே போயிட்டுருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நாலஞ்சு பசங்க ஒடியாந்தாங்க. அதனால் காரை ஸ்லோவாக நிறுத்திட்டோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பசங்கள்லாம் ஓரமாக நின்றுட்டாங்க. அப்புறம் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா இப்போ கோயிலுக்கு போகலாமா அப்படின்னாரு. இல்லை குளிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாரியம்மன் கோயிலை பார்த்துக்கிட்டே போனாருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு டேங்க் தெரியுது இல்லைங்களா, அங்கே தாங்க நாங்கள் படித்த ஸ்கூலு. சின்ன ஸ்கூலு தாங்க. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா நல்லா டெவலப் ஆயிருச்சு. இப்போ கேட்லாம் போட்டு நல்லா சூப்பராக இருக்குங்க. ஆனால் நல்லா ஒரு பழைய ந மறக்க முடியாத நினைவுகளாக இருக்குங்க. ஸ்கூலை பார்த்துக்கிட்டே வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரேஷன் கடையும் வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் அம்மா வந்து சர்க்கரை வாங்க போயிட்டாங்க. பசங்க பார்த்திங்கன்னா இங்கே ஸ்கூல் பக்கத்தில் தெப்பக்குளம் ஒன்று இருக்குங்க, அதை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மளிகை கடைக்கு தாங்க வந்தோம். அம்மா, பையன், எங்கள் அண்ணா பொண்ணு எல்லாம் வந்துட்டு இட்லி அரிசி வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பசங்க எந்த இது தேடிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்துட்டு வாங்கினோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். அம்மா அது சர்க்கரையும் ரேஷன் கார்டையும் இந்த அம்மா எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கடையில் பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரம் வேறு நடுவில் வச்சுட்டாங்க. ஏன்னு பார்த்திங்கன்னா அரிசி ஊற வைக்கிறதுக்கு பாத்திரம் கேட்டிருந்தேன். எங்கள் அண்ணா பொண்ணு பார்த்திங்கன்னா கொண்டு வந்து கட்டில் மேலேயே வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அரிசி சர்க்கரை எல்லாமே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அரிசி பார்த்திங்கன்னா இட்லி அரிசி ஒன்றரை கிலோ வாங்கினேங்க. அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு அரை கிலோ வாங்கினேங்க. அதுக்கப்புறம் சோடா மாவு, அப்புறம் ஷாம்பு ரெண்டு வாங்கினேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்டாங்க. ஐஸ்கிரீம் சளி பிடிச்சிரும், லைட்டாக தூறல் இருந்துக்கிட்டே இருந்ததுனால கிளைமேட் சேஞ்ச் ஆச்சு. அதனால் ஐஸ்கிரீம் வேணான்னு சொல்லிட்டு வந்தோம். அப்பயும் பார்த்திங்கன்னா லாலிபப் வாங்கிட்டு வந்து காமிச்சிட்டு இருந்தாருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படியே பார்த்துட்டு இருந்தோம். ஐஸ்காரு நம்ம வீட்டுக்கிட்டே வந்துட்டார். இவர் பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்குற ஐஸ்ங்க. இது குல்ஃபி நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். அவர் பார்த்திங்கன்னா சண்டே மட்டும்தாங்க இவர் ஐஸ் வியாபாரம் வருவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும்.